வணக்கம்ப்பா. ஒவ்வொருத்தருமே அவங்க தொப்புளை வந்து நல்ல முறையாக கவனிச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அந்த இடத்துல வந்து காற்று புகாத இடம், வேர்வை தண்ணியெல்லாம் படும், சில அழுக்குகள்லாம் சேர்ந்து அதில் வந்து தொப்புளில் போய் சேர்ந்துக்கிறோம். சேர்ந்துக்கிட்டு அதை சரியாக நம்ம கா காலையில் குளிக்கும் போது கழுவலை, அதில் தே இப்படிலாம் செஞ்சோம்னா அது வந்து ஒரு கெட்ட நாற்றம் அடிக்கும். ரொம்ப நாள் விட்டுட்டு அதை எடுத்து மோந்து பார்த்தீங்கன்னா கெட்ட நாற்றம் அடிக்கும். அது என்ன என்ன பூரா பாக்டீரியா தான், பாக்டீரியா வைரஸ் கிருமியை தான். அது பூரா இந்த தொப்புளு தொப்புளுக்குள்ளே இருக்கிற அத்தனை நரம்புகள்லையும் போய் உடம்புக்குள்ளே போய் பல வியாதிகளை ஏற்படுத்தும். அதனால் எப்போவுமே ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா நம்ம தொப்புளையும் சுத்தமாக வச்சுக்கிறணும். அதுக்கு ராத்திரியில் படுக்க போகும்போது தேங்காய் எண்ணெய் அதை வந்து தொப்புளில் வச்சுட்டு காலையிலேருந்து குளிக்கும் போது நல்லா தேய்ச்சி அதை குளிக்கணும். அப்படி குளித்து தேய்ச்சி சு சுத்தமாக சோப்பு போட்டோ நீங்கள் குளியல் பொடி போட்டோ தேய்ச்சி சுத்தம் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் நொடிகள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. வைர வைரஸ் கிருமிகள் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து அந்த தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி, அதை கலந்து அப்படியே தொப்புளில் வச்சுட்டு படுத்துடலாம். காலைல இருந்து சு அப்போ தொப்புள் வந்து உங்களுக்கு எப்போவுமே சுத்தமாக இருக்கும். தொப்புள் வழியாக போகக்கூடிய இந்த வைரஸ் கிருமிகள் வந்து பாதிக்காது, அந்த நரம்பு வலி போகாது, உடம்பை கெடுக்காது, உடம்புல பல நோய் உற்பத்தி பண்ணாது. அதனால் நீங்கள் எப்போவுமே தொப்புளை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்.